ஒரு மளிகை கடை இருக்குது. அதில் கஸ்டமர் ஒருத்தர் வந்து குளிக்கிற சோப்பு கேட்குறாரு. கடைக்காரர் ஒரு சோப்பு எடுத்து கொடுக்குறாரு. கஸ்டமர் அந்த சோப்பு வாங்கி பார்க்குறாரு. பார்த்தா அதில் வெறும் கவர் தான் இருக்குது, உள்ள சோப்பு இல்லை. இதை கஸ்டமர் கடைக்காரர்கிட்ட சொல்ல, கடைக்காரர் அவருக்கு விற்ற டீலர்கிட்ட சொல்ல, அப்படியே படிப்படியாக அந்த தகவல் சோப்பு தயாரிக்கிற நிறுவனத்தோட முதலாளி காதுக்கு போகுது. உடனே இந்த பிரச்சனையை சரி செய்யணும்னு அந்த முதலாளி முடிவு பண்ணுறாரு. அதனால் பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த பிரச்சனையை சரி செய்ய யோசனை கேட்குறாங்க. அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு யோசனை சொல்கிறாங்க. அது எல்லாமே பெரிய மெனக்கெடலாகவும் நிறைய பொருட்செலவு செய்ய வேண்டியதாகவும் இருந்துச்சு. அப்புறம் ஒரு இன்ஜினியர் சொல்கிறாரு, நம்ம சோப்பு தயாரிக்க பெரும்பாலும் மிஷின் தான் பயன்படுத்துகிறோம். அதனால் இந்த பிரச்சனையை சரி செய்ய ஒரு மிஷின் தான் வாங்கி ஆகணும். எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஒரு மிஷின் வெளிநாட்டில் இருக்குது. அதோட விலை 2 கோடி வரலாம். இது நம்ம பிரச்சனையை சரி செய்ய உதவும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னார். மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் முதலாளி அவரோட ரூமில் உட்காந்துட்டு இருந்தார். அப்போது மிஷின் வாங்குறத பற்றியும் அதுக்கான செலவு பற்றியும் யோசிச்சுக்கிட்டு கவலையாக உட்காந்துட்டு இருந்தார். அப்போ அவருக்கு டீ கொண்டு வந்த பியூன் டீ கொடுத்துட்டு, என்னய்யா ரொம்ப கவலையாக இருக்கீங்கன்னு கேட்டார். இப்போ நம்ம கம்பெனியில் இருக்கிற பிரச்சனையை எப்படி சரி செய்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த பியூன் கேட்டார், அதுக்கு தானே என் மீட்டிங் நடத்துனீங்க? ஆமாப்பா, அவங்க சொல்கிற யோசனையெல்லாம் செய்யணுன்னா ரொம்ப செலவாகும் போல் இருக்குது. சின்ன பிரச்சனை தானே, அதிகமாக செலவாகாதுன்னு நான் நினச்சேன். ஆனால் அது 2 கோடி வரைக்கும் போகும் போல் அப்படின்னு முதலாளி சொல்ல, ஐயா நான் ஒரு யோசனை சொல்லட்டுமான்னு பியூன் கேட்க, என்னப்பா பெரிய பெரிய இன்ஜினியர் சொல்லாததையா நீ சொல்ல போகிற? ஆமாம், பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியுமான்னு முதலாளி கேட்டார். நம்ம தயாரிக்கிற சோப்பு கஸ்டமர் கைக்கு போகிறப்ப சோப்பு இல்லாமல் வெறும் கவராக இருக்குது. அப்படி நடக்காமல் இருக்க தானே நீங்கள் யோசனை கேட்குறீங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்குது அப்படின்னு பியூன் சொல்ல, சரி சொல்லுன்னு முதலாளி கேட்க பியூன் சொல்ல ஆரம்பித்தார். நம்ம ஃபேக்ட்ரியில் சோப்பு கவர் போடுற மிஷினும் இருக்குது, அப்புறம் அது எல்லாத்தையும் அட்டைப்பெட்டியில் அடைக்கிற மிஷினும் இருக்குது. சோப்பு கவர் போடுற மிஷினில் இருந்து அட்டைப்பெட்டியில் அடைக்கிற மிஷினுக்கு சோப்பு அதுவாகவே போகும். அந்த இடத்துல ஒரு டேபிள் ஃபேனை வேகமாக சுற்றுற மாதிரி வச்சுட்டா சோப்பு இல்லாத கவர் எல்லாமே காற்றுக்கு பறந்து கீழே விழுந்துடும். அப்புறம் சோப்பு இருக்கிற கவர் மட்டும்தான் அட்டைப்பெட்டியில் அடைக்கிற மிஷினுக்குள்ளே போகும். நம்ம பிரச்சனையும் சரியாயிரும், செலவும் 2000லேருந்து 3000 தான் ஆகும். இதை கேட்ட முதலாளி முகத்தில் சிரிப்பு வந்தது. இது நல்ல ஐடியாவாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பியூனுக்கு நன்றியும் சொன்னார், ப்ரொமோஷனும் கொடுத்தாரு. பிரச்சனை பெருசோ சிறுசோ அதுக்கு தீர்வு புத்திசாலிக்கிட்ட இருந்து தான் வரணும்னு இல்லை. அந்த பிரச்சனையை எளிமையாக கையாளுற ஒரு சாதாரண மனுஷன்கிட்ட இருந்தும் தீர்வு கிடைக்கலாம். அதே மாதிரி பிரச்சனை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதுக்கான தீர்வு பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் எடுக்கிற சின்ன முயற்சி கூட அந்த பெரிய பிரச்சனைக்கு தீர்வாக அமையலாம். ஒரு பிரச்சனையை நம்ம எப்படி அணுகிறோன்றதுல தான் எல்லாமே இருக்குது. நன்றி.